கருப்பழகி பிரிவில் உலக அழகி பட்டம் வென்ற புதுவை மாடல் அழகி காதல் திருமணம் செய்த ஓராண்டில் தனது இன்னுயிரை மாய்த்து கொண்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் புதுவை மாடல் அழகி எழுதிய உருக்கமான கடிதம் சிக்கியுள்ளது. புதுச்சேரி காராமணிக்குப்பம் மாரியம்மன் நகரை சேர்ந்த காந்தி என்பவரது மகள் சங்கரப்பிரியா என்ற சான் ரேச்சல். 26 வயதான இவர் மாடலிங் துறையில் கால் பதித்து சிறப்பான முன்னுதாரணமாக இருந்து வந்தார். இந்தியா மட்டுமின்றி பல்வேறு வெளிநாடுகளில் நடைபெற்ற அழகி போட்டிகளில் பங்கேற்று பதக்கங்களை குவித்திருந்தார். கருப்பு நிறம் கொண்ட இவர் மாடலிங் துறையில் Miss Puducherry 2020, Miss Best Attitude 2019, Miss Dark Queen Tamil Nadu 2019, Queen of Madras 2022-23, Miss Africa Golden India போட்டியில் 2வது இடம் என பல விருதுகளை பெற்றுள்ளார். அழகி போட்டிகளில் பல்வேறு விருதுகளை வென்ற சான் ரேச்சல் புதுச்சேரியை சேர்ந்தவர்களுக்கு மாடலிங் பயிற்சி வகுப்புகளை எடுத்து வந்தார். அவர் புதுவை 100 அடி ரோடு ஜான்சி நகரை சேர்ந்த சத்யா என்பவரை காதலித்து வந்த நிலையில் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் இரு வீட்டார் சம்மதத்துடன் திருமணம் செய்து கொண்டார். அவர் காதல் திருமணம் செய்து கொண்ட போதிலும் செலவுக்காக பலரிடம் லட்சக்கணக்கில் கடன் பெற்றிருந்ததாக கூறப்படுகிறது. இதனால் கணவன் மனைவி இடையே மனக்கசப்பு ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. சம்பவத்தன்று இரவு கணவன் வீட்டிலிருந்த சான் ரேச்சல் தனது தந்தை காந்திக்கு போன் செய்துள்ளார். அவரிடம் தான் அளவுக்கு அதிகமாக தூக்க மாத்திரை மற்றும் இரத்த அழுத்த மாத்திரைகளை சாப்பிட்டுவிட்டு முடிவை தேடிக்கொள்வதாக கூறியிருக்கிறார். இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த காந்தி உடனடியாக தனது மகள் வீட்டிற்கு விரைந்துள்ளார். அங்கு சான் ரேச்சல் மயங்கி கிடந்துள்ளார். இதை கண்ட அவரது சகோதரர் கௌதம் மற்றும் தந்தை காந்தி ஆகியோர் சான் ரேச்சலை மீட்டு புதுச்சேரி அரசு மருத்துவமனையில் அனுமதித்து சிகிச்சை அளித்து வந்தனர். இதனிடையே அங்கு சிகிச்சை பெற பிடிக்காததால் யாரிடமும் சொல்லாமல் ரேச்சல் தனது தந்தை வீட்டிற்கு சென்று தனது உடைமைகளை எடுத்துக்கொண்டு தனது கணவர் வீட்டிற்கு சென்றுள்ளார். அங்கு சென்ற 2 நாட்களில் அவரது கை கால்கள் வீக்கமடைந்ததை அடுத்து அவர் மூலக்குளம் பகுதியில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். இந்நிலையில் அவரது 2 கிட்னியும் செயலிழந்து விட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்ததை அடுத்து அவரது குடும்பத்தினர் அவரை மேல் சிகிச்சைக்காக ஜிப்மர் அரசு மருத்துவமனையில் அனுமதித்தனர். அங்கு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதையடுத்து அவரது உடலை உடற்கூறு ஆய்வுக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து ரேச்சலின் தந்தை காந்தி உருளையான்பேட்டை காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
இதனிடையே மாடல் அழகி சான் ரேச்சல் தற்கொலைக்கு முன்பு அவர் கைப்பட எழுதிய உருக்கமான கடிதம் போலீசாரிடம் சிக்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கணவர், தந்தை மற்றும் மாமியார் ஆகியோருக்கு தனித்தனியாக கடிதம் எழுதியிருந்தார். அதில் தனது குடும்பத்திற்கு தெரியாமல் அதிக அளவில் கடன் வாங்கினேன். அந்த கடனை தன்னால் திரும்ப செலுத்த முடியவில்லை. உறவினர்கள் உதவுவார்கள் என எண்ணினேன். ஆனால் யாரும் உதவ முன்வரவில்லை. எனவே விபரீத முடிவை தேடிக் கொள்கிறேன். என்னை அனைவரும் மன்னித்து விடுங்கள். எனது சாவுக்கு யாரும் காரணமில்லை என்று குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து அவர் தற்கொலை செய்து கொண்டதற்கு அவருக்கும் அவரது கணவருக்கும் ஏதேனும் பிரச்சனையா அல்லது வேறு ஏதாவது காரணமா என்கிற கோணத்தில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். மாடல் அழகி தற்கொலை செய்து கொண்டு உயிரிழந்த சம்பவம் சக மாடலிங் அழகிகளிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.